வணக்கம். வாஸ்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கழிவுநீர் தொட்டி. நம்ம ஏற்கனவே சம்பு, வெள்ளு இதை பத்தி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கழிவுநீர் தொட்டி. கழிவுநீர் தொட்டி எங்கெல்லாம் வரலாம், எங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஈசானியம், அதாவது வடகிழக்கு மூலையில ஏற்கனவே பார்த்திருக்கோம் சம்பு, கிணறு வரலாம் அப்படின்னு. அப்போ கீழ்நிலை நீர்நிலைகள் வரலான்னா கழிவுநீர் தொட்டியும் அங்கு வரலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ள வரும். கண்டிப்பா அந்த இடத்துல கழிவுநீர் தொட்டி வரக்கூடாது. நீர்நிலைகள் இருக்கலாமே தவிர அங்கு கழிவுநீர் தொட்டி வருவது சரியல்ல, உகந்ததும் அல்ல. அதனால நம்ம பெரிய கஷ்டங்களை சந்திக்க நேரிடும். அந்த இடத்துல ஒரு கழிவுநீர் தொட்டி வந்துருச்சுன்னா குடும்பம் பெரிய பாதிப்புக்கு ஆளாயிடுவாங்க. அதனால ஈசானியத்துல கழிவுநீர் தொட்டி வரக்கூடாது.